இலங்கை மத்திய வங்கி அதன் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரம் ரூபாய் நாணயத்தாள்களை பொதுச்சந்தையில் புழக்கத்துக்கு விட்டது. புதிய நாணயத்தாளை தங்கு தடையின்றி ஏற்றுக்கொள்வதையும் விநியோகிப்பதையும் வசதிப்படுத்தும் பொருட்டு உரிமம் பெற்ற வர்த்தக வங்கிகள் அவற்றை பணம் கையாளும் இயந்திரங்களை அளவமைக்கும் செயல்முறையை முன்னெடுக்கின்றன. இந்த செயல்முறையில் முன்னேற்றத்திற்கு ஏற்ப புதிய நாணயத்தாள் உரிமம் பெற்ற வர்த்தக வங்கிகள் ஊடாக படிப்படியாக பொதுமக்கள் மத்தியில் புழக்கத்துக்கு விடப்படும். குறித்த நாணயத்தாள் பரிமாற்றப்படுகின்ற இந்த காலப்பகுதியில் பொதுமக்களின் ஒத்துழைப்பை இலங்கை மத்திய வங்கி பாராட்டியுள்ளது. அத்துடன் அளவமைக்கும் செயல்முறை நிறைவடைந்தவுடன் புதிய நாணயத்தாள் அனைத்து வங்கிகள் மூலமும் தங்கு தடையின்றி பயன்படுத்தப்படும் என்றும் இலங்கை மத்திய வங்கி உறுதியளித்துள்ளது. மன்னாரில் நாற்பத்தி நான்காவது நாளாக காற்றாலை திட்டம் கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இன்றைய ஆர்ப்பாட்டத்தின் போது எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி தென்னிலங்கையில் மாபெரும் போராட்டம் நடத்துவதற்கு ஏற்பாடு செய்யப்படுவதாக ஆர்ப்பாட்டக்காரர்கள் தெரிவித்துள்ளார்கள். அத்தோடு இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் வவுனியாவில் இருந்து யுவதி ஒருவர் வருகை தந்து தனது ஆதரவினை தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நாங்கள் வவுனியாவிலேருந்து வரோம். நாற்பத்தி நாலு நாற்பத்தி ஏழாம் நாள் போராட்டத்துக்காக வவுனியாவிலேருந்து வரோம். என்னென்னா நாங்கள் வந்து சில இதுகளெல்லாம் பார்த்து தான் இவ்வளோ தூரம் இங்கே வந்திருக்கிறோம். என்னென்னா மன்னார் மக்கள் இவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதால் எல்லா ஸ்ரீலங்கா முழு ஸ்ரீலங்காவில் உள்ள எல்லாருக்குமே இந்த ஒரு பாதிப்பு இருக்குது. அதனால் எங்களால் வேண்டிய ஒரு ஆதரவு தெரிவிக்கணுமென்று தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கிறோம். இந்த ச இதுக்கு வந்து காற்றாலையால் நிறைய பாதிப்புகள் வருது. அதால் நாங்கள் இதுக்கு வந்திருக்கிறோம்.
இன்றைக்கு எங்கட இந்த மன்னார் காற்றலை ம கனிய மண் அகழ்வுக்கான போராட்டம் தொடர்ச்சியாக இன்றைக்கு நாற்பத்தி நாலாவது நாளாக தொடர்ந்து கொண்டிருக்குது. ஆனால் நேற்றைய முன்தினம் ஜனாதிபதி அவர் கொடுத்த காலக்கெடு முடிவடைந்தது. அப்போ நாங்கள் தொடர்ச்சியாக ஜனாதிபதியிடமிருந்து ஒரு நல்ல செய்தி வரும் என்று எதிர்பார்த்திருந்தோம். இதுவரைக்கும் வரையில்லை. இப்போ நேற்று இரண்டு நாட்கள் லீவு நாள் என்றபடியால் இன்று கூட திங்கட்கிழமை வரும் என்று எதிர்பார்த்தோம். ஆனாலும் ஆனாலும் வரவில்லை. நாங்கள் தொடர்ச்சியாக எங்களோட போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே ஜனாதிபதியிடமிருந்து நல்ல முடிவுகள் ஒரு தீர்வு வரும் வரைக்கும் இந்த போராட்டமானது வந்து தொடர்ச்சியாக இன்றைக்கு நாற்பத்தி நாலாவது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்தும் எமது வெற்றி கிட்டும் வரைக்கும் நாங்கள் தொடர்ச்சியான போராட்டத்தை சுழற்சி முறையில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். இப்போராட்டம் பரந்துபட்ட அளவில் விரிவடைந்து போகிறது போகக்கூடிய வாய்ப்புகள் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. மக்கள் ஆதரவும் பெருகிக் கொண்டிருக்கிறது. ஆகவே இங்கே மட்டுமில்லாமல் இந்த போராட்டம் எழுச்சி பெற்று தென்னிலங்கையிலேயும் இந்த போராட்டம் எங்களுக்கான வலிச்சு கேட்கறதுக்கான போராட்டங்கள் தொடர்வதற்கு இருக்கின்றன என்பதனையும் தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த சந்தர்ப்பத்தில். நன்றி.
கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துடன் இணைந்ததாக கொழும்பு மத்திய பேருந்து நிலைய நவீனமயமாக்கல் திட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டது. பலமான நாடு அழகான வாழ்க்கையை உருவாக்கும் அரசாங்கத்தின் திட்டத்திற்கு இணங்க கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் நானூற்றி இருபத்தைந்து மில்லியன் ரூபாய் ஒதுக்கீட்டை பயன்படுத்தி இந்த நவீனமயப்படுத்தல் திட்டம் செயற்படுத்தப்படுகிறது. அறுபது ஆண்டுகளில் இந்த பேருந்து நிலையம் முழுமையாக மூடப்பட்டு அனைத்து வசதிகளோடும் அனைத்து வசதிகளோடும் கூடிய நவீன மற்றும் கவர்ச்சிகரமான பேருந்து நிலையமாக முழுமையாக அபிவிருத்தி செய்யப்படும் என்றும் அபிவிருத்தி செய்யப்படும் முதல் சந்தர்ப்பம் இது என்பதும் விசேட அம்சமாகும். இலங்கை விமானப்படையின் நேரடி ஆளணி பங்களிப்பு மற்றும் கொழும்பு மாநகர சபை, இலங்கை மின்சார சபை, தேசிய நீர்வழங்கல் மற்றும் வடிகாலமைப்பு சபை, வீதி அபிவிருத்தி அதிகார சபை மற்றும் நகர அபிவிருத்தி அதிகார சபை உள்ளிட்ட ஏனைய தொடர்புடைய நிறுவனங்களின் பங்களிப்பு மற்றும் ஒத்துழைப்புடன் செயற்படுத்தப்படுகின்றது. அதே நேரத்தில் தேசிய புத்திஜீவிகள் அமைப்போ உள்ளிட்ட அமைப்புகளும் இதில் தன்னார்வமாக பங்கேற்கின்றன. இந்த திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் சிங்கள தமிழ் புத்தாண்டுக்கு முன்னதாக நிறைவு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் உரையாற்றிய போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரட்நாயக்க பொது போக்குவரத்தை வலுப்படுத்தாமல் ஒரு நாடு வளர்ச்சியடைய முடியாது என்று கூறினார். பொது போக்குவரத்து என்பது ஒரு நாட்டின் பொருளாதார செயல்முறையில் முக்கிய பகுதியாகும் என்பதை சுட்டிக்காட்டிய அமைச்சர், மக்களுக்கு வசதியான மற்றும் குறைந்த செலவுள்ள பொது போக்குவரத்து சேவையை வழங்குவதன் மூலம் நாட்டின் பொருளாதார அபிவிருத்தி இலக்குகளை அடைவதை விரைவுபடுத்த முடியும் என்றும் தெரிவித்தார். நினைவு பலகையை திறந்து வைத்து கொழும்பு மத்திய பேருந்து நிலையத்தின் புனரமைப்பு பணிகளை தொடக்கி வைத்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அந்த வளாகத்தை சுற்றி பார்வையிட்டார். பிரதி சபாநாயகர் முகமது ரிஸ்வி சாலி, நகர அபிவிருத்தி நிர்மாணம் மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அனுர கருணாதிலக்க, போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மேல்மாகாண ஆளுநர் ஹனீப் யூசுப், கொழும்பு மாநகர முதல்வர் பராய் கெலி பல்சார், பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் ஓய்வு பெற்ற சம்பத் துய்யகொந்தா மற்றும் முப்படைகளின் சிரேஷ்ட அதிகாரிகள் குழு, கிளீன் ஸ்ரீலங்கா செயலக அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் மற்றும் பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டார்கள்.
ඇත්තටම මේ සංවර්ධනය කරන්නේ කොච්චර ලොකු දෙයක්ද බලන්න. මම මේ නිකන් එනකම් බලාගෙන යන්න ආවේ. ජනාධිපතිතුමාට ගොඩක් ස්තුතියි. ඉතින් ඇත්තම කතාව. හරි සන්තෝසයි.
හදනවට කැමති කොහොමත්. හදන්න ඕනේ, හදන්න එපා.
අපායක් වගේ නේ තිබ්බේ.
ඒක තමයි. දැන් සුද්ධ කරලා හොඳට ලස්සනට හදයි කියලා බලාපොරොත්තු වෙනවා.
අලුත් වැඩියා කරනවා නම් හොඳයි ඉතින්.
දැන් සුද්ධ පවිත්‍ර කරගෙන යනවා. මේ තියෙන බස් ටිකත් ළඟම තියෙන ඩිපෝ වලට දාන්න කියලා කිව්වා.
සීයට කොච්චරක් විතර
සීයට දැන් අසුවක් විතර ඉවත් කරලා තියෙනවා.
ඉවත් කරලා තියෙනවා. එතකොට දැන් මගින් කොහෙටද යන්න ඕනේ? මේගොල්ලන් දැන් එක එක තැන්වල අහගෙන යනවා මොකද?
ඔව්, මගින් මගින්ව මේ ගුණසිංහපුරේ අලුතෙන් බස් ස්ටෑන්ඩ් එක අඩි සිය පාර ස්ථාපිත කරලා තියෙනවා.
අඩි
ඒකට අනිවාර්යයෙන්ම බෝඩ් ගහලා තියෙනවා. ඒ බෝඩ් අනුව මගින් අපි යවනවා.
සලසලා තියෙනවද එතන?
දැනට සියයට පනහක් විතර පහසුකම් සලසලා.
இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.